ஸ்ரீலங்காவில் என்ன டைம் என்றாலும் விசேஷமாக இருந்தாலும் இந்த அரைக்கிற கறி கொச்சிக்கா, முட்டை போட்ட கறி கொச்சிக்கா பொரிக்கிற வழமை. ஸோ அதை எப்படி பண்ணலாண்டு பத்துடலாமா? இப்படி பெரிய கறி கொச்சிக்காவில் அஞ்சு கறி கொச்சிக்கா எனக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு கறி கொச்சிக்கா நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நான் என்ன செய்ய போறேன்னா, இதே காம்போட வச்சு நடுவால புலந்து இதுல இருக்கிற வித்தெல்லாம் எடுக்க போறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி நடுவால புலந்து இதில் இருக்கிற இடத்த எடுத்துக்கலாம். கழுகி எல்லாம் ரெடி ஆகிட்டு நம்மளோட கறி கொச்சிக்கா சீட்ஸ் எல்லாம் எடுத்து அஞ்சு கொச்சிக்காவும் ரெடியா இருக்கு. ஸோ இனி கறி கொச்சிக்காக்குள்ள போடுற சாமான் என்னன்னு பார்த்துடலாமா? என்னென்ன வேணும்? ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு ஆனியன், வெங்காயம் ஒன்றை இப்படி கட் பண்ணிக்கோங்க. பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கணும். ஒரு வெங்காயம் நான் எடுத்திருக்கிறேன். க்ரீன் சில்லி பச்சை கொச்சிக்காவை மூணு கொச்சிக்காய் கிட்ட நான் எடுத்தேன். அதையும் கொட்டிக்கலாம். வெட்டி இப்படி சின்ன சின்னதாக. ஒரு டேபிள் ஸ்பூன் சின்ன சீரகம் லைட்டாக இடிச்சிருக்கிறேன்.
லவல் திருவிழா போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அப்படியே போட்டுக்கிறேன்.
எனக்கு இப்படி இடிச்சு நல்லா கொஞ்சம் சாப் பண்ணு. அதே மாதிரி மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். சிக்கனை நான் பிச்சு போட்டு வச்சிருக்கிறேன். நீங்கள் பிளெண்டர்லையும் பண்ணிக்கலாம். சிக்கன் இல்லாட்டி மீ பீஃப் அரைக்கிட்டு நீங்கள் பிளெண்டரில் பண்ணிட்டு பிளெண்ட் பண்ணிட்டு நீங்கள் சேர்க்கலாம். நான் இதை பிச்சு போட்டு சேர்க்குறேன். ஸோ லாஸ்ட்டாக சிக்கன். இதுக்கப்புறமா அடுத்தது நாம் சேர்க்க போகிறது எக். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு கணக்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு பூப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் அடுத்த ப்ரொசீஜருக்கு நம்ம போனால் சரி. லாஸ்ட்டாக நான் மூணு முட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறது இதுதான். ஸோ நீங்களும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் இதோட லாஸ்ட் ப்ரொசீஜர். இதுக்கு அடுத்ததாக நாம் நம்ம கொச்சிக்கக்குள்ளே வச்சு வேற பொரிக்கிற வேலையை பார்த்துடலாம். நீங்கள் போகிறப்பெல்லாம் உங்களுக்கு கணக்காக நீங்கள் போட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொள்ளிக்கிற ஸ்டஃபிங்கை ரெடி பண்ண சரி. தாவையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த கொச்சிக்காவை நம்ம முன் உள்ளுக்கு இந்த இருக்கிற இந்த வெட்டி வச்சிருக்கிற இந்த நடுப்பக்கம் அதை லைட்டாக ரெண்டு பக்கமும் நாம் வாட்டியோ பொரிச்சோ எடுக்கலாம். லைட்டாக வாட்டினா சரி. நீங்கள் எல்லாத்தையும் இந்த ரெண்டு பக்கமும் வாட்டிட்டு ஊற்ற வேண்டியது. அதுக்கப்புறமா நிமிர்த்தி இவரை ஊற்ற வேண்டியதுதான். ஸோ அந்த ப்ரொசீஜரை நீங்கள் வடிவாக பண்ணிக்கோங்க. மெல்லவா தெரிச்சிடும். கேப்பெல்லாம் நல்லா பாருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு சைட்டில் ஒரு சைட் பொரிஞ்சு வந்துட்டு அடுத்த சைட்டை நான் திரட்டி போட்டு இருக்கிறேன். ஸோ இது ரெண்டு சைட்டையும் இப்படி பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ பொரிஞ்ச வர வெட்டி பார்ப்போமா எப்படி கரண்டு நடுவால உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா? இதுதான் ஒரு இது. ஸோ இதில் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். Taste is so good. Finally Sri Lankan ஸ்டைலில் எனக்கு விருப்பமான எப்பவும் ஸ்பெஷலான கறி கொச்சிக்காவில் பொரிச்சு முட்டை போட்டது. இதுக்கு பேரெல்லாம் தெரியாது, பட் இதுவும் நீங்கள் ஒரு பேரை வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏதாவது ஸ்பெஷலான நாளில் எப்படி இருந்தாலும் இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஒரு தரம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். For more videos follow Safrin Diary. Thanks for வாட்சிங்.